நம்மளுடைய தமிழக அரசியல் வரலாற்றுல கொங்கு மண்டலத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதை ஆட்டி பார்க்க தான் வந்தாங்க தவெக. ஆடி போய் நிக்கிறது தவெக தான். இப்ப விஜய் சிஎம் ஆயிட்டாருன்னே வச்சுக்கலாம், டெபுட்டி சிஎம் மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனே வச்சுக்கலாம். ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் வருது. அப்படி வரும்போதெல்லாம் சிஎம் என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு அந்த இடத்துல மாவட்ட ஆட்சித்தலைவர்ல இருந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி அந்த ஒரு பிரச்சனைக்கு தேவையான தீர்வு என்னன்றது களத்துல இருந்து பணியாத்துவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க நினைக்கிறீங்க? வீட்டுக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்சுக்குவாரு ஆதவ், காணாமையே போயிருவாரு. கேட்டா துக்கத்தை அனுசரிப்பாங்களாம். துக்கம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினாறு நாளுக்கு அப்புறம் வருவாங்களாம். என்னது இது? மக்களை வச்சு பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. போன உயிர் திரும்ப வராது. உங்களுடைய திட்டம் தமிழ்நாட்டு மக்களை என்ன சார் பண்ணலான் இருக்கீங்க? நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார், உங்களை நம்பி வரவங்கள என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா ஓடி ஓடி மக்களோட இன்னும் உயிர் சேதங்களை குறைச்ச விஎஸ்பிய நீங்க இன்னும் பேசிட்டே இருக்கிறது, சட்டப்பூர்வமா பேசுறதா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அவருடைய ஆதரவாளர்களா எங்கனால அதெல்லாம் வந்து பாத்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. ஏன்னா நாங்கெல்லாம் அவங்க கூட பயணிக்கிறவங்க. அவருடைய மனநிலைமை தெரியும், அவர் எந்த அளவுக்கு மக்களுக்காக ஒர்க் பண்றாருன்றது எங்களுக்கு தெரியும்.